வணக்கம். நுண்கவிதை. கலைகள் கலையாத கலைமகள் கருணை தாயே, காசினி எங்கும் காணுருள் காருருள் காளி தாயே, கிளியார் கிளிமொழியார் கிங்கிணியாட கிளர்த்தெழுந்திடுவாரே. கீர்த்தனம் கீதமாய் கீர்த்தி பாடும் கீர்த்தி தாயே, கும்பிட்டு கும்பி அடித்து குளும்பி எழுந்திடுவாய் குமரி தாயே. கூப்பி கூர் விளக்கேற்றி கூடி அழுதிடுவோம் கூரணி தாயே. கெட்டது கெட்டிடும் கெஞ்சுகின்றேன் வெண்மதி தாயே, கேளீர் கேட்கின்றேன் கேட்டருளும் நாகத்தாயே. கொடியே கொடியழகே கொம்பன் கொளித்தாயே, கோமகளே கோபுர தரிசனம் கோடி புண்ணியமென கோதியருள் தாயே. கோமகளே கோபுர தரிசனம் கோது புண்ணியமென கோதி அருள்வாய் தாயே. நன்றி.